நான் ஒரு ஆள் மேலே கேஸ் கொடுக்கணும், அதுக்கு நான் என்ன பண்ணணும்?
கே என்ன கேஸு? அதுவா, அது என்ன பண்ணணும்? லோக்கல் ஸ்டேஷன்னா எந்த ஸ்டேஷனை பார்த்துட்டு அந்த ஸ்டேஷனில் போய் ஒரு முறைப்படி ஒரு கம்ப்ளைண்ட் லெட்டர் எழுதி கொடுக்கணும்.
ஆ சரி, பாய்.
ஏய் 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 ஏய், ஏய் இந்தாடி வாடி.
என்ன என்ன?
ஆமா, என்ன கேஸு? யார் மேல கேஸு?
உன் மேலே தான் கேஸ் கொடுக்கணும்.
ஏன் மேலையா?
ஆமாம்
என்ன கேஸு? நான் என்னடி பண்ணேன்?
ஆமாம். அது ஏன்னு கேள.
ஆ
டெய்லியும் நீ நைட்டில் டர்ரு புரு டர்ரு புருன்னு குசு விட்டே நான் சாவடிக்கிற. பட் அது எனக்கு பிடிக்கல.
பிடிக்கலையா?
I don't like this.
ஏய் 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 ஐ, எந்தடி இந்தடி இந்தடி இந்த கோட்லியா?
அதனால நான் உன் மேலே கேஸ் கொடுக்க போகிறேன். பாய். நம்ம கோர்ட்டில் சந்திக்கலாம்.
என்னடா இது? ஏங்க, இவ தாங்க சமைக்கிறா, இவ தாங்க சமையல்ல பூண்டு போடுறா, இவளே பூண்டையும் போடுவாளா, இவளே கேஸும் போடுவாளா? என்னங்க இது நியாயம்? என்னடா இது? ஒண்ணு கேஸ போடுறேன்றா, இல்லைன்னா விஷத்தை போடுறேன்றா.